எங்க இருந்துடாப்பா வந்தவர் எழுது எனக்கு விளங்குது நீங்க கதைக்கிறதில்ல, சரியா மைண்டுக்குள்ள கதைக்கிறதெல்லாம். எங்க இருந்து வந்தவர் இவ்வளவு கரைச்சப்படுத்துறாங்க அப்படிதானே? அப்படி யோசிச்சீங்க மூணுல ஒன்று.
சரி, அப்படி அப்படி எனக்கு பாட்டெல்லாம் தெரியாது.
சரி, நீங்க மூணுல ஒன்று லவ் ப்ரொபோசல் கொடுக்க போறீங்களா? வைஃபுக்கு மேலே சொல்லுங்க, பார்க்குறோம் அடிக்க போகிறவங்க இருக்கு உங்களுக்கு.
அவன் அடிக்க மாட்டான். அவன் இப்படி தரான்.
செட்டில் வாங்கி தராங்க. மருமகள் பேர் என்ன? பேரெல்லாம் சொல்லுவாங்க.
தனு.
என்ன பேர்?
தனு, டீனு,
டனு டீனு வேறு?
லனு, ரக்ஷனா.
ஆ, அவ்வளோதானா?
டீமி.
டிஎம்இ வேறு?
வேற சிம்பு.
ஓகே, அவ்வளோ என்ன? ஓகே, அவ்வளோ. தாய் மாமன் என்று அழைக்கப்படுகின்றான். அப்படி தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungalsakopathu மற்றும்
Ungalsako விது.
விது. இன்றைக்கு எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு தெரியுமா?
இன்றைக்கு நம்ம மட்டக்களப்பு மாவட்டம் கல்லாறு என்ற இடத்துக்கு நம்ம சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
கல்லாரில் வந்து ஒரு கியூட் பாய்க்கு போக போகிறோம் சர்ப்ரைஸ் பண்ண. ஸ்மார்ட் பாய்னு சொல்லலாம், கியூட் பாயோட விட ஒரு ஸ்மார்ட் பாய்க்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
ஓ ஸ்மார்ட்
என்ன யாருன்னு தெரியுமா விது?
யாரும் தெரியல, ஆனால் ஐம்பது வயசோ நீலாம் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ஒரு அருமை நாற்பத்தாறு வயசா?
நாற்பத்தி ஆறு வயது வயதில் கூட்டி சொல்லி அடி வாங்க போகிறோம் போல எனக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு நாற்பத்தி ஆறு வயதுடைய ஒரு அண்ணாவுக்கு பர்த்டே. என்ன அவங்கள்ட்ட சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். என்னுடைய மாமாவுக்காக அவங்களோட மருமக்கள் அவங்களோட சகோதரங்கள் எல்லாரும் சேர்ந்து கேக் மட்டும் நிறைய கிஃப்ட்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்களாம். ஸோ இதெல்லாம் அவங்க கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறைய கேள்விகளுக்கு அப்புறம் நிறைய சர்ப்ரைஸான விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன
அதே மாதிரி டாஸ்க்கெல்லாம் நிறைய இருக்குது அவருக்கு.
அவங்களே டாஸ்க் தந்திருக்காங்க. ஏன்னா நாங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்குறவர்கள் இதெல்லாம் டாஸ்க் அவங்களே டாஸ்க்கை வந்து க்ரியேட் பண்ணி தந்திருக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுக்கக்குள்ள அவர் எப்படி கெஸ் பண்ண போறாரு, மற்ற டாஸ்க்கெல்லாம் சரியாக செய்ய போகிறாரா இல்லையா அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. அது அதுக்கு மேலே எங்களோட வீடியோ ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸுக்குரிய நோட்டிஃபிகேஷன் உங்களை ஃபோனுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
போகலாம்.
ஓகே,
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அண்ணாடு?
என் பேர் ஸ்ரீகரன்.
ஸ்ரீகரன் அண்ணா. ஸ்ரீகரன் ஐயாண்டு சொல்லியிருந்தாங்களே எங்களுக்கு.
அது வீட்டு சும்மா வீட்டில் சொல்கிறாரு.
சும்மா வீட்டில் ஐயாண்டு கூப்பிடுறா. ஏன் அப்படி கூப்பிடுறோம் ஐயாண்டு?
செல்ல பேர்.
செல்ல பேர். எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு வயசுலேயும் ஐயாவுக்கு செல்ல பேர் அண்ணாவுக்கு. என்ன பேர் அண்ணாட்ட? ஸ்ரீகரன் அண்ணாட்ட செல்ல பேர் ஐயா.
ஸ்ரீ ஸ்ரீகரன்.
ஏன்னா ஐயாண்டு கூப்பிடுறவங்களா? வேணா ஐயாண்டு கேட்கட்டா ஊருக்குள்ளே யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்களாம்.
ஆ
அப்படியா?
ம் ஆமாம், ஐயாண்டு கூப்பிட்றோம்.
எல்லாரும் ஐயாண்டா கூப்பிடுவாங்க. ஊருக்குள்ளே யார்கிட்ட கேட்டாலும் ஐயாண்டு கேட்டால் வீட்டை காட்டுவாங்க அப்படின்னு ஐயாண்டு தான் விசாரிச்சு வந்தேன் நாங்கள், வீடு தெரியாமலே.
ம் ம்
சரிதானே? ஓகே, ஐயாவுக்கிட்ட என்ன ஸ்பெஷல்? நான் ஐயா கதைக்கிறேன். என் ஐயாண்டு பழக்கி போட்டாங்க அவங்க கிஃப்ட் தந்தவங்க. சரி, ஸ்ரீ அண்ணாண்டு கூப்பிட்டாவே.
ஆ பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன கூப்பிட்டாலும் எனக்கு அந்த தான்.
ஓகே, ஸ்ரீ அண்ணாவுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் இல்லைண்ணே? இல்லை தானே?
நம்ம பர்த்டே முடிஞ்சுது.
எப்போ முடிஞ்சது பர்த்டே?
எனக்கு அஞ்சாம் தேதி.
அஞ்சாந்தேதி பர்த்டே முடிஞ்சு. இன்றைக்கு எத்தனாம் தேதி?
இன்றைக்கு பத்து ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி இன்றைக்கு.
இன்றைக்கு எட்டாம் தேதி. மூணு நாள் ஆகிட்டானே. ஆனால் இன்றைக்கு தான் எனக்கு கிஃப்ட் வந்து சேர்ந்தது. கிஃப்ட் வந்து கொரியரில் போட்டிருந்தோம் வெளிநாட்டிலேருந்து. அப்போ இன்றைக்கு தான் வந்து சேர்ந்தது.
ம் சரி.
ஆ இன்னைக்கு தான் எனக்கு வந்து சேர்ந்தது. சரி ஓகே, ஐயாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அழகான கேக் கொண்டு இருக்கிறாங்க, தந்திருக்காங்க.
ஓகே, thank you.
கேக் கட் பண்ணலையா? பதினாறு ரெண்டால கேக் கட் பண்ணி மாட்டாங்க நினைக்கிறேன்.
இல்லை, கட் பண்ண சான்ஸ் இல்லை.
இந்த பர்த்டே இல்லையா? கட் பண்ணலையா?
இல்லை இல்லை, கட் பண்ணல.
கட் பண்ண இல்லையா? ஏன் கட் பண்ணல? இருந்தாலும் அங்கே கட் பண்ணிருக்கானே. என்ன ரீசன் கட் பண்ணல? யாரும் கட் பண்ணல அப்படியா?
கட் பண்ணல. கோயில் அதில் போனாங்க. அதில்
என்னண்டா?
கோயிலுக்கு போனாங்க, செல்லத்துக்கு போயிட்டு அப்போ அந்த டைம் போய்த்தாங்க வேண்டி சமைச்சு வரக்குள்ள சாப்பிட்டு.
ஆஹா ஆஹா, அதால் டைம் போனதால கேக் கட் பண்ணலாம் போயிட்டு இங்கே வந்தும் கட் பண்ணல. இப்போ எப்போ வந்த நீங்கள் ஊருக்கு?
இல்லை இல்லை, நாங்கள் நேற்று வந்தோம். நாங்கள்
நேற்று வந்துட்டீங்க. அப்போ நேற்று வந்தோடனே ஒருத்தர் கட் பண்ணுறதுக்குரிய மாதிரி அரேஞ்ச்மெண்ட் ஒன்றும் செய்யலையா?
இல்லை,
யாருமே செய்யலையா? யாருமே செய்யலை. அப்போ இது வந்து என்னன்னு சொன்னால் ஐயாவோட பர்த்டேக்கு வந்து கேக் யாருமே கேக் கட் பண்ண இல்லையா?
நேற்று போயிட்டு அதுக்கு ஒன்றும் செஞ்சுக்கல.
சரிதானே?
ம்
அதால் நாங்கள் கேக் கட் பண்ணி ஐயாவோட பர்த்டே முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, செலிப்ரேட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுகளை உங்களோட மைண்டில் கொடுக்கணும். அது உங்களோட மைண்டுக்கு நினைவுகளை கொடுக்கணும். மற்றது உங்களுக்கு இந்த நாள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். பர்த்டே முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து இன்றைய நாள் பர்த்டே நாள் மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லி இந்த நாள் முடிகிற கட்டத்துக்கு ஒன்று வந்திருக்கு. எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பம் என்ன எதிர்பார்த்து நீங்களா வருவோம்னு சொல்லி இப்படி கிஃப்ட் வரும், இல்லாட்டி கிஃப்ட் யாரும் வாங்கி தருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை.
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, எதிர்பார்க்க இல்லை, பார்க்க இல்லை, எதிர்பார்க்க இல்லை, எதிர்பார்க்கல.
அதுதான் சர்ப்ரைஸ். ஓகே தானே ப்ரோ? அப்போ சக்ஸஸ் என்ன?
ஆமாம்.
சரி ஓகே, ஐயாவோட பர்த்டேக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இது ஃபொரின்ல இருந்து தான் வந்தது.
ம்
ஸோ யாராக இருக்குமென்று நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
பொருளில் வந்து அப்படி ஒருத்தருக்கு இல்லையே, ஒரு அண்ணா தான் இருக்குது.
பொருள் யாருமே இல்லையா? பொருள் இருக்கிறாரா? அப்போ யாரும் இல்லைன்னு சொன்னீங்க. ஐயா அண்ணா இருக்கிறாருன்னு சொன்னா யாரும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. சரி, இப்போ நான் கேட்குறேன் சரியா? நான் ஒரே முடிவு நான் சொல்லாமலே நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு இந்த பர்த்டேக்கு யார் யார் கிஃப்ட் தந்திருப்பாங்க? இப்போ வளமையாக தாரோன்னு சொன்னால் யார் யார் தருவாங்க?
அம் அம்மா.
அம்மா இருக்கிறாங்களா? எங்கே இருக்கிறாங்க அம்மா?
ஆமாம், அம்மா வீட்டில் அங்கே.
ஆ வெளியே வேறு வீட்டில் இருக்கிறாங்க என்ன? ஓகே, மற்றது வேறு
மகள் வைஃப்,
மகள் இருக்கிறாங்க. மகள் எத்தனை வயசு?
அவக்கு பதினாறு.
பதினாறு வயசு மகள். ஒய்ஃப் இருக்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க.
ஆமாம், வைஃப் நீங்கள் அன்னைக்கு
சரி, ஒய்ஃப் போன வருஷம் என்ன வாங்கி தந்தவா ஒய்ஃப் உங்களுக்கு பர்த்டே?
போன வருஷம் வந்து கேக் வெட்டினேன். நாங்கள் உடுப்பு எல்லாம் பண்ணி
கேக் வெட்ட தான் போகணும் பழமையா? இல்லை நான் கிஃப்ட்டு கேட்குறேன், என்ன கிஃப்ட் வாங்கி தந்தவங்க உங்களுக்கு?
டிஷர்ட்டும் ஷர்ட் பண்ணி தந்தாங்க.
டிஷர்ட்டும் ஷர்ட்டும் அவ்வளோதானா? நான் நினைச்சேன்னா பெரிய மோதிரம் போட சொன்னவங்க என்னென்னு சொன்னால் வைரத்தில் பெரிய மோதிரம் மட்டும் போட்டதா?
ஆமாம்.
ஆனால் கையில் பார்த்தேன்னா காண இல்லை. அப்போ என்னடா அப்போ அப்படி சொன்ன பார்த்தேனா? அப்படியா? அப்படி இல்லை, நான் சும்மா கேட்டேன்.
அப்படி.
சரியா? ஓகே. சரி, போன வருஷம் வந்து இப்போ உங்களுக்கு உடுப்பெல்லாம் எடுத்து வந்துருக்கிறா ஒய்ஃப் என்ன?
ஆமாம்.
ஓகே, அப்போ இந்த பர்த்டேக்கு யாராச்சும் கிஃப்ட் தந்தாங்களா? நீங்கள் இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்த உடனே
கிஃப்ட் போய் பழமே தார வருஷம் தாரது.
அவள் தந்துடுவா, அவள் தரத்தானே வேணும் ப்ரோ. நீங்கள் தராட்டி விடுவேலா நீங்கள்? ஆ இப்போ நீங்கள் ப்ரோ கேமை கேட்க மாட்டீங்களா நீங்கள் கிஃப்ட் தரலன்னு சொல்லி? சரி, நான் சும்மா கேட்டேனா என்ன? சரி ஓகே. வேறு யாரும் இப்போ வைஃப் தரணும், பிள்ளைகளும் கட்டாயம் செய்ய வேணும் என்ன?
இல்லை இல்லை, அக்கா அக் ஆமாம்.
அப்போ உங்களோட ஃபேமிலின்னு சொல்லக்குள்ள செய்யத்தான் வேணும்.
ம்
நாம் அப்பாற்பட்ட ஆகலை கேட்குறோம்.
இப்போ நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்போ ஒரு க உத உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களோட ஒன்றை விட்ட மகளாக இருக்கலாம், அல்லது ஒன்றை விட்ட மக மகனாக இருக்கலாம், அல்லது உங்களோட மக மற்றது தம்பியாக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், ஒன்றை விட்ட அண்ணா தம்பியாக இருக்கலாம். அவங்கெல்லாம் செய்யணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. அவங்க எனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வைஃப் வாங்கி தரணும்னு எதிர்பார்க்கலாம், பிள்ளை வாங்கி தரணும்னு எதிர்பார்க்கலாம், அம்மா வாங்கி தரணும்னு எதிர்பார்க்கலாம்.
ம்
இப்போ அவங்கள நம்ம எதிர்பார்க்கல அதானே.
ம்
ஆனால் எதிர்பார்க்காட்டியும் அவங்க வாங்கி தருவாங்க எங்களுக்கு கிஃப்ட் எல்லாம். ஸோ அப்படி யார் வாங்கி தந்தவங்களான்னு கேட்குறேன்.
அப்படின்னு சொன்னால் இல்லை, வேண்டிதான் அம்மா, அக்கா, மருமகள்.
மருமகள் இருக்காங்க. ஆ ஓகே, வேறு ஆ ஒய்ஃபும் இருக்கிறாங்க.
மருமகள் இருக்குது. மருமகள் ஒரு இல்லை.
ஆ வேறு வாங்கி தருவாங்க. சரி, அப்போ நாங்கள் கேட்குறேன், ஓகேவா? இப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம் தந்துட்டேனே, இதுக்கு மேலே உதாரணம் உங்களுக்கு தந்து விடல. அதனால தந்த நான் யார் தந்தேன்னு சொல்லி தந்துடுறோம் கிஃப்ட்டு. சரி, அதனால நான் இப்போ இனிமேல் உங்களுக்கு ஒரு உதாரணமும் தரப்போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களோட கம்பெனியோட முதல்ல டாஸ்க்கை செய்ய போகிறீங்க. ஃபஸ்ட்டுக்கு அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். சரி, அஞ்சு பேரை ஒரு ஆளை குறைப்பீங்க, நாலு பேரை ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை இந்த கிஃப்ட் தரக்கூடியாக நாலு பேரை கெஸ் பண்ணுங்க.
இதுதானண்டா வைஃப் தரும், அம்மா தரும், மகள், மருமகள்.
ஆஹா, மருமகள் என்ன பேர்? அம்மா, மகள், மருமகள், வைஃப், நாலு பேரும் தான், நாலு பேரும் தான்.
ஆ
சரி, லொக் பண்ணுவோம் ஆன்சரை.
ஆ
சரி, லொக் தான் ஆன்சர். இப்போ அடுத்த டாஸ்க் என்னன்னு சொன்னால் இதில் ரெண்டு பேரை டெலீட் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் தான் வேலை எங்களுக்கு. ரெண்டு பேரை தான் பேருக்கு சொல்லணும். இதில் ரெண்டு பேரை தான் சொல்லணும். சொன்ன நாலு பேர்லேருந்து ரெண்டு பேர். Medium task.
அம்மா.
அம்மா டெலீட் பண்ணுறீங்க. ஓகே, வேறு
இல்லை இல்லை, அம்மா தந்து அம்மா பண்ணல, மருமகள்.
அம்மாவையும் மருமகளையும் லொக் பண்ணுறீங்க. அப்போ ஒய்ஃப் இல்லை, ஒய்ஃப் டெலீட் பண்ணுவோம்.
இல்லை, வயது இல்லை.
சரி, அப்போ நாளைக்கு சாப்பாடு இல்லை அக்கா, சாப்பாடு கொடுக்க கூடாது நாளைக்கு எப்படி சொன்ன வரைக்கும். ஓ, என்னோட அனுப்பிவிடுங்க நாளை வழி ஏனே. சரியா அக்கா, இனிமேல் சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லி தாரு தானே. இருந்தாலும் உங்களை லொக் பண்ண லொக் ஆன்சர் வச்சுக்கணும் ஏனே. அப்போ இனிமேல் நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தனியாக சமைச்சு சாப்பிடணும் ஏனே. நாளைக்கு கோடு கேறியா அண்ணா எனக்கு தம்பி, நீங்கள் வந்து அதில் குடும்பத்துக்கு பிரச்சனையாக போயிட்டு ஓடி வாங்க திரும்ப. சரி, ஓகே, நான் சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் காய்க்கிறோமாக்கா. சரியா? ஓகே, இதெல்லாம் ஃபன். சரியா, ஃபன் மூமெண்ட்ஸ். ஓகே தானே? இதெல்லாம் ஃபன் மூமெண்ட்ஸ். வேறு மட்டும்படி யாரையும் மனசை புண்படுத்தக்கூடிய மூமெண்ட்ஸ் இல்லை என்ன? சரி தானே? ஓகே தானே? கதைக்கிற பிரச்சனை இல்லையே. ஓகே, நான் ஒரு ஃபன்னுக்கு தான் கதைக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வைஃபை டெலிட் பண்ணிட்டீங்க. அப்போ நாளையிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு தர போகிறது இல்லை. அதை ஓகே விடுவோம், பிரச்சனை இல்லை.
சாப்பாடு
இருந்தாலும் நம்ம கடையில் சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன? அப்படி தானே? எத்தனை நாளைக்கு கடையில் சாப்பிட்றேன் அப்படியா? வேருக்கு தானே ஃபேன் போடவா?
போட போடுங்க, இல்லை தேவையில்லாட்டி போடுங்க.
ஆ, வேருக்குன்றீங்க. வெளியே போவோம், இல்லாட்டி வெளியே போனால் வேருக்கு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை
உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்ன. சரி, இப்போ நாங்கள் வந்து கிஃப்ட்டை தர போகிறோம் அண்ணா. அண்ணாவுக்கு வந்து கிஃப்ட் எல்லாம். சரி, மிக்கி அந்த பாஸ்கெட் எடுத்து வாங்க. அந்த பாஸ்கெட்டை வாங்கிடுங்க. மிக்கி ஏமாத்தாமல் கொடுக்கணும். பாஸ்கெட் பாஸ்கெட்டை கொடுங்க. வாங்கிடுங்க, பறிச்சிடுங்க. சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ யாரை யாரை கெஸ் பண்ணியிருக்கிறீங்க? அம்மாவையும் மருமகளையும். சரிதானே? மருமகளையும் அம்மாவிலையும் ரெண்டு பேரையும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். இப்போ அம்மாவா மருமகளா
டீல் பண்ணுறதா இல்லை
டிலீட் பண்ணணும். ஒரு ஆள் டிலீட் பண்ணணும். இப்போ ஒரு ஆள் தான் இல்லை செலக்ட் பண்ண போகிறீங்க.
மருமகள்.
அம்மாவும் இல்லை, மருமகள் டிலீட் பண்ணுறீங்க.
அம்மா மருமகள் டீல் பண்ணுறேன்.
எங்கே நிற்கிறாங்களா மருமகள்? நிற்கிறாங்களா? இப்போ வீடியோ பார்த்தா வேண்டாம், கதம் கதம். சரி, முடிஞ்சு கதை. வைஃபும் இல்லை மருமகள். சரி, கதை முடிஞ்சு. அப்போ என்ன எப்படி செஞ்சு விட்டீங்க? ஆ ஆ மருமக்கள் மருமக்கள் டீல் பண்ணுவோம்.
அது ஓகே. ஓ
டீல் பண்ணிட்டு அம்மாவை தான் லோக் பண்ணுறீங்க. அப்போ இந்த கிஃப்ட்லாம் வந்து அம்மா தந்திருப்பாங்க, அப்படி தானே?
ம்
சரி, அப்போ நம்ம கிஃப்ட்டை கொடுப்போம் என்ன ப்ரோ? ஓகே, ஃபஸ்ட்டுக்கு இதை பிரித்து பாருங்கள். அதை அப்படி வைங்க பாஸ்கெட்டை கீழுக்கு.
தூள் தருவா.
ஆ அப்போ நல்லா இல்லை, பிரச்சனை இல்லை.
அந்த
சரி, இந்த கிஃப்ட்டை ஃபஸ்ட்டு பிரித்து பாருங்கள். அதை பிரித்து பார்த்து சொல்லுங்க அப்போ என்ன பிரிக்காம முந்தி சொல்லுங்க அப்போ என்ன இருக்கு முன்னாடி.
இது வந்து டிஷர்ட் இருக்கு, ஷோர்ட்ஸ்.
டிஷர்ட் வேறு ஷோர்ட்ஸ் என்னதான். சரி, ஓகே, பிரித்து பாருங்க. ஓகே, அழகான சரியா கெஸ் பண்ணிருக்கீங்க.
ம்
டிஷர்ட்டும் ஓ இல்லை
சரி, ஜீன்ஸ் வேணா
ஷோர்ட்ஸ்.
டிஷர்ட்டும் ஷோர்ட்ஸும் சரியா கெஸ் பண்ணிருக்கிறாரு.
ஷோர்ட்ஸ் வேணா.
யார் சொன்னவங்களா அப்படி வாங்கி தரேன்னு சொல்லி?
இல்லை இல்லை, எனக்கு வளமையாக அவங்க இது வேண்டி தரவங்க.
யார் வாங்கி தரது?
அம்மா மருமக்கள் மாதிரி
மருமக்கள் டீல் பண்ணியாச்சு. மருமக்கள் இனி எடுக்கிறாது, அம்மா வாங்கி தரவையா?
அவ வேண்டி தர்றது.
உடனே அம்மா வாங்கி தர கிஃப்ட் இனி சொல்லணும். இனி மருமக்கள் ரெண்டும் வரக்கூடாது, வைஃபையும் வரக்கூடாது போல. சரியா? ஏன்னா நீங்கள் அவங்கள டிலீட் பண்ணிட்டீங்க. இனிமேல் ஒரு கதை எங்கே கதைக்கல அவங்கள பற்றி. இப்போ இதையும் பிரித்து பாருங்க. ஓகே, அதுவும் ஒரு ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் என்ன.
ஷோர்ட்ஸ், டிஷர்ட்.
சரி, ஓகே, அதையும் வைங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்துட்டு நீங்கள் அடுத்த டாஸ்க்கை செய்ய போகிறீங்க. சரியானே? இதை பிரித்து பாருங்க.
அது ஸ்பூனும் ஒரு கப்பு மதி.
ஸ்பூன் அண்ட் கப் காட்டுங்க, இந்த வீடியோ காட்டுங்க. ஸ்பூனும் ஒரு கப்பும் என்ன அழகாக ஹார்ட் போட்டிருக்கு. இது என்ன பிரச்சனை ஒரு விஷயம் தான் போல இருக்கு.
ஓ
ஹார்ட்டெல்லாம் போட்டு I love you அடிச்சு வந்துருக்கு. எனக்கு தெரியல.
அக்காவுக்கு துரோகமா
இனி நான் ஒன்றும் கதைக்கிறாது, இதுக்கு மேலே கதைக்கிறாது. எனக்கு அப்படியே பிரச்சனை இருக்கா இல்லை? என்ன தெரியும்? அஞ்சு பாருங்க, ஹார்ட் போட்டு I love you அடிச்சு வந்துருக்கு. இதுக்கு மேலே நான் ஒன்றும் கதைக்கிறாது. செட்டி இந்தியாவோட குடும்பம் கலைய போகுது. ஆ என்ன வேற தந்தது? இல்லை வைஃபை நீ கதைக்கலாது, வைஃப் இல்லை அவ தரையில் உண்மையா.
ம்.
சரி, நான் சும்மா சொன்னான். சரி, பாசத்துக்கு தந்துருக்குறாங்க. சரி தானே? ஒரு பாசத்தில் ஒரு கப்பும் ஒரு ஸ்பூனும் என்ன.
ம். ஸ்பூனும்.
சரி, அதையும் வைங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் அதோட சேர்த்து க்ளூ இருக்கிற, அதாவது அந்த தந்தாளுக்குரிய க்ளூ இருக்கக்கூடிய கிஃப்ட் இருக்கு. நான் தர மாட்டேன். ஏன் தர மாட்டேன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டுபிடி.
தந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. இப்போ வந்து என்னன்னு சொன்னால் எங்களோட லாஸ்ட் டாஸ்க்கு வந்துருக்கிறோம். இப்போ வந்து என்னண்டா ரெண்டு பேரும் ஒரு ஆளை கெஸ் பண்ணி கெஸ் பண்ணிட்டீங்க. லாஸ்ட்டாக அம்மா தான். சரியா? இனிமேல் ஒருத்தரை நீங்கள் கெஸ் பண்ணவும் மேலாது, சொல்லவும் மேலாது. ஏன்னா வீடியோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ அம்மா செய்யலை அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு அழகான பாட்டு படித்து காட்டணும், இல்லாட்டி ஒரு கவிதை சொல்லி காட்டணும், இல்லாட்டி மிக்கி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி காட்டணும்.
சரி, நம்ம எனக்கு பாட்டுலாம் தெரியாது.
மூணுல ஒன்று. சரி, நீங்கள் மூணுல ஒன்றை தொடங்க. இப்போ நான் எதான்னு சொல்கிறேன், மூணுல ஒன்றை தொடங்க. பாட்டா, டான்ஸா, கவிதையா?
நம்ம எங்க தெரியாது, நாட்டு ஒன்றும் தெரியாது.
மூணுல ஒன்றை தொடங்க, ஒன்றை தொடங்க. சரி, பாட்டா முதலாவது பாட்டு, டான்ஸ், இங்கால கவிதை. சரி, அப்போ பாட்டை தொட்டுருக்கிறார். ஒரு பாட்டு ஒன்று அழகாக படித்து காட்டியே ஆகணும், ஒரு கதையும் இல்லை, விட மாட்டேன்.
நாம போவோம்.
இல்லாட்டி ஆளை தூக்கிட்டு போய் மிக்கி தூக்கிட்டு போக மாட்டேன், என்ன தூக்கிட்டு கொண்டு போக மாட்டேன்.
சரி, நீங்க பாடுங்க.
இல்ல ரெண்டு வரி ரெண்டு வரி படிங்க.
ரெண்டு வரி ஒரு ரெண்டு வரி அழகாக படிச்சீங்கன்னா சரி. ஏன்னா இந்த கிஃப்ட் தந்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அண்ணா, சரியானே?
இல்லை, அது சரி.
அப்போ இந்த பாட்டை கேட்டாங்கன்னு சொன்னால் ரொம்ப ஹாப்பி ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நாமளும் பாட வராது.
இல்லை, ஏதாவது சும்மா நீங்கள் பாட்டு கேட்பீங்க, கேட்குறீங்க,
சும்மா இருக்கிற பாடு பாடு.
பாடுறது தானே. அப்போ சரி, வைஃப் சொன்ன உடனே நீங்கள் இன்றைக்கு பாடி ஆகணும், ஒரு கதையும் இல்லை, மறு வார்த்தைக்கு இடம் இல்லை.
இல்லாட்டி டான்ஸ், மிக்கி ஒரு டான்ஸ் ஆடு.
நீ டான்ஸ் கட்டாயம். இப்போ பாட்டு அக்கா சொல்லித்தா காட்டு படிக்கிற ஒரு பாட்டு படிப்பார் அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் எங்களுக்காக படிச்சு ஆகணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த கிஃப்ட் வந்தாங்கள அப்பா ஒரு ஹாப்பி ஆவாங்க.
இல்லை, இல்லை,
சரி, நான் பாட்டு எடுத்து தரேன், ஏதாச்சும் பாட்டு படிங்க.
இல்லை, எனக்கு வேணாம், வேணாம்.
என்ன வைக்க போடுறானா? என்ன வைக்க போடுற? நாற்பத்தி ரெண்டு வயசுனா இப்படி வைக்க போடுறதா? ஆ, நாற்பத்தாறு பாத்தியில நாற்பத்தி ஆறு வயசுன்னு சொல்லக்குள்ள இப்படி வைக்கப்படுறதா? வைக்கப்படல. அது மற்ற நான் நினைச்சேன்னா ஒரு பாடகர் தான் சொன்னாங்க, நல்லா பாட்டெல்லாம் படிப்பார், அப்படியே சரிகமாக அனுப்பி விடுவோம், பார்த்தோம் அவர் பாட வச்சு போட்டு அப்படிதான் பிளான் பண்ணிட்டது. என்ன ப்ரோ? அப்போ அப்படிதானே?
அதே மாதிரி அந்த பேச்சு திறமையில நல்ல ஆற்றலாம் வந்து வெளிப்படுறாரு.
ஓ, பேச்சு நல்லா கதைப்பார், கதைக்கிறது ஓகே, பிரச்சனை இல்லை, கதைக்கிறார். பாட்டு நல்லா படிப்பாருன்னா குடலை கேட்குனா சரி ஓகே அண்ணா பாட்டு படிப்பார் போலன்னா யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த டாஸ்க்கை கொடுக்கலாம்னு சொல்லி அப்போ டான்ஸ் இல்லையா லாஸ்ட்டாக ஒரு மிக்கி ஒரு கட்டாயம் டான்ஸ் அதுவும் இல்லையா?
சரி, நான் ஆட்டு
மிக்கி ஒரு டான்ஸ் சொன்னாரா? ஸ்டெப் பண்ண எடுத்து வரேன், மிக்கி ஸ்டெப் எடுக்க வரீங்க, ஸ்டெப் எடுக்கிறானே இல்லை, அதுவும் இல்லையா?
எங்க
சரி, அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
நாங்கள் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தானே.
ம்.
ஒய்ஃபை நிறைய லவ் பண்ணியிருப்பீங்க என்ன அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ண பிறகு.
ஓ
ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால் ஒய்ஃபுக்கு நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்க இன்றைக்கு, லவ் ப்ரொப்போஸ் இன்றைக்கு கொடுக்க போறீங்களா ஒய்ஃபு? அது ஓகேயா? எங்கே இருந்துடாப்பா வந்தவர் எனக்கு விளங்குது நீங்கள் கதைக்கிறதில்ல, சரியா? மைண்டுக்குள்ள கதைக்கிறதெல்லாம் எங்கே இருந்து வந்தவர் இவ்வளோ கரைச்சப்படுத்துறாங்க அப்படிதானே? அப்படி யோசிச்சீங்க நீ?
சரி, அப்படி அப்படி இல்லை.
சரி, பிரச்சனை இல்லை. அக்கா, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ப்ரொப்போஸ் பண்ண போறேன், லவ் ப்ரொப்போஸ் பண்ண போறாரு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள போறீங்க. ஏற்றுக்கொள்றா இல்லையா நீங்கள் முடிவு எடுக்க போறீங்க என்ன? ஓகேவா? இந்த அனுப்புனவங்க ரொம்ப பாவம் என்ன, நீங்கள் அவங்கள இது வரைக்கும் சொல்லல. லாஸ்ட்டாக நான் ஒரு சான்ஸ் தரேன், ஒரு ஆள் தான் கெஸ் பண்ணலாம், சரிதானே? ஒரு ஆள் ஒரு ஆளை தான் கெஸ் பண்ணி கொள்ளலாம். சரி, லாஸ்ட்டாக கெஸ் பண்ணி சொல்லுங்க. லாஸ்ட்டாக சொல்கிறாங்க உண்மையாக இருக்கிறதா?
மருமகன் மேரேஜ் தான்.
மருமக்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஏன் திடீர்னு ரெண்டு மருமக்களில் மாறுறீங்க? வைஃபையும் எடுத்து
ரெண்டு அவங்க நேரத்தில் பழமையாக செய்கிறவங்க தானே.
செய்கிறவங்கள செஞ்சிருக்காங்க, அப்படி சர்ப்ரைஸாக செஞ்சிருக்காங்களா?
சப்ளை செய்யல, பிறந்த நாளுக்கு வேண்டி தருவாங்க, கிஃப்ட் வேண்டி தருவாங்க.
ஆ, கிஃப்டெல்லாம் வாங்கி தராங்க. மருமகள் பேர் என்ன? பேரெல்லாம் சொல்லணும் நீ.
தனு, தனு, டீனு,
என்ன பேர்? ட ஆ டனு டீனு வேறு?
லனு, ரக்ஷனா, டிமி, வேற சிம்பு.
ஆ, அவ்வளோதானா? டிஎம்இ வேறு? ஓகே, அவ்வளோ இருந்தா ஓகே, அவ்வளோ தான் செஞ்சுருப்பாங்க.
இல்லை,
லாஸ்ட் மகளும் இல்லை. அப்போ
மகள் பழமையாக செய்கிறான், மகளையும் சேர்த்து போவேன்.
இல்லை இல்லை, ஒரு ஆள் தான் சொல்லணும். மருமகள்னா ஓகே, ஒரு ரோலில் வருது, அதை நான் ஏற்றுக்கொள்வேன். இப்போ மகள் அதுக்குள்ளே வராது, நீ மருமகளும் மகள் வராது, மருமகள் தான், மகள் இல்லை, மகளை டீல் பண்ணுவோம் அப்படிதானே?
ம், வேறு மக்களுக்கு மகள் மருமக்கள். ம்.
சரி, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்கா தாரம் என்ன? இதை பிரித்து பாருங்க பாப்போம், இதில் என்ன இருக்குன்றோம். அழகான ஒரு வாட்ச், ரோலெக்ஸ் பார்த்தீங்களா?
ஓ, ரோலெக்ஸ் வாட்ச் ஆப்பா, விலை மதிப்புள்ளது.
ரோலெக்ஸ் வாட்ச் கொண்டு வந்துருக்குறாங்க. விலை மதிப்பேற்ற ஒரு வாட்ச். இன்னும் இருக்கிறதெல்லாம் வைரம், சரி வளைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வைரக்கற்கள் பொறிக்கப்பட்ட ஒரு ரோலெக்ஸ் வாட்ச். பாருங்களா, நிற்கிறாரு பாருங்க.
கிட்டத்தட்ட ஆறு கோடி கிட்ட வரும்.
சரி, ஆறு கோடி கிட்ட வரும். ஆறு கோடி ஒரு டிஸ்கவுண்ட்டில் அஞ்சு கோடிக்கு வாங்கினாங்க. சரியா? அஞ்சு கோடி பெறுமதியான ஒரு வாட்ச் ஒன்று அண்ணா தந்துருக்காங்க. நாலு டைமண்ட் பொறிச்சிருக்காங்க. இந்த நாலு டைமண்டுக்கு தான் காசு. சரியா? இதுக்காக நீங்கள் விற்கிறல ஒன்று கடையில்.
ஓ.
சரியா?
சரி, ஓகே. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, நான் தர மாட்டேன் பண்ணா மருமகள் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொள்வோம்.
ம்
சரிதானே? இப்போ மருமக்கள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேறு யாரையும் கெஸ் பண்ண இல்லை தானே? நீங்கள் இப்போ கெஸ் பண்ண ஒருத்தருமே இல்லை அதுக்குள்ளே,
இல்லை, மருமக்கள் தான்.
மருமகள் தான். இப்போ நாங்கள் ஃப்ரேமை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃப்ரேம் போடுவோம். என்ன அழகான ஒரு ஃப்ரேம் இருக்குது, அதை பிரித்து பாருங்க. ஆகும் ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். இப்போ பாருங்க அவங்க யார் யார் இருக்கிறாங்க, அதில் யார் யார் இருக்கான்னு பாருங்க.
எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குது.
இல்லை, அதில் இருக்கு நிறைய பேர் ஃபோட்டோ இருக்கு பாருங்க. ஹாப்பி பர்த்டே மாமா அப்படி என்று போட்டிருக்கு. என்ன யார் யார் இருக்கிறாங்க?
ம்
இல்லை பயமே மட்டும்தானா பிள்ளையும் நீங்கள் என்ன ஹாப்பி பர்த்டே மாமான்னு போடக்குள்ள இப்போ மருமக்கள் தானே?
பிள்ளைலாம்
மருமகளா மருமக்களா?
மருமக்கள்.
நான் ஒரு ஆள் தான் தந்தேன் உங்களுக்கு, மருமகள் என்று சொல்லி தான் தந்தவங்க.
ஆ
ஸோ யாரா இருக்கு? எந்த மருமகள்? ஒரு மருமகள் தான். கெஸ் பண்ணணும். போய் கெஸ் பண்ணலாம் ஐயா?
அது சொல்கிறதா கஷ்டம்.
பண்ணிட்டேன்.
அதுவும் கஷ்டம் போடணும். ஏன்னா ஒரு மருமகள் தான் சொல்லணும், போய்
எப்படி பண்ற கசி? நான் சொல்லல.
சொல்லியே ஆகணும். இது என்ன பாட்டு? கட்டாயம் பாட்டு படிக்க வேணும் ப்ரோ. அதை செய்யலாம்னு சொன்னா என்ன?
டீனு வருமாறு
டீனு மருமகள் எங்கே இருக்கிறாங்க?
அன்னைக்கு அந்த வந்திருக்குது.
இங்கே நிற்கிறாங்களா? எங்கே நிற்கிறாங்க? ஆடுங்க.
அந்த அன்னைக்கு
அவங்க டீனு மருமகள். டீனு யார்? கை வைத்துங்க ஆகும். ஆ, அவங்கள தான் கெஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. டீனு மருமகள் என்ன? இப்போ அவங்கள நான் லொக் பண்ணுவோம். சரியா? இப்போ நாங்கள் யார் செஞ்சன்றதை பார்க்க போகிறோம். என்ன லவ் லெட்டர் வந்திருக்கா மாமா அண்ணாக்கு? ஒரு லவ் லெட்டர் ஒன்று வந்திருக்கு, அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டுக்கு. அதை வைங்க. ஓகே, இதை பிரித்து பாருங்க பாப்போம். அதை வாசிக்கணும். வாசிக்கலாம் தானே?
எனக்கு வராது கண்ணு கழுத்து.
சரி, நான் வாசிக்கிறேன் தாங்க. அப்படின்னா தாய் மாமன் என்ன? நீங்கள் தாய் மாமன் அவங்களுக்கு யார்?
ஓ ஓ
லீனு மருமகளுக்கு என்ன? நான் ஏன் மருமகள் நான் இப்போ சொல்லலை, நீங்கள் ஏன் சொல்லிருக்கீங்க? நான் சொல்லலை, யார் செஞ்சாங்க. சரிதானே? தாய்க்கு நிகர் எவர் எனும் கூற்றை உடைக்க பிறந்த ஓர் உறவு. தாய்க்கு நிகர் எவரும் இல்லை எனும் கூற்றை உடைக்க பிறந்த ஓர் உறவு. தாய்க்கு நிகர் தாய்க்கு மேலான ஓர் உறவு. அதனாலேயே அவன் உறவின் பெயரிலும் தாய்மை கொண்டு தாய் மாமன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்னு சொல்லி, அதாவது தாய்க்கு நிகர் இல்லை என்று என்னும் கூற்றை உடைக்க பிறந்த ஒரு உறவு. தாய்க்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லுவோம் என்ன? அதுக்கு இப்போ உடைக்க அதை அந்த இடத்தை உடைக்க பிறந்ததுனா தாய் மாமனா.
கைமா.
தாயை விட தாய் மாமனுக்கு பாசம் அதிகம்ன்றதை சொல்றாங்க. அடுத்தது தாய்க்கு நிகர் அல்ல தாய்க்கு மேலான ஒரு உறவா, தாய்க்கு மேலான ஒரு உறவு. ஓகே, அதனாலே அவன் உறவின் பெயரிலுமே தாய்மை கொண்ட தாய் மாமன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஏன்னா சொல்லிக் கொடுப்பதில் தந்தையாகவும் தோள் கொடுப்பதில் தோழனாகவும் இருக்கும் உறவு தாய் மாமன் மட்டுமே. Sorry for the late wishes மாமா அப்படி என்று சொல்லி உங்களோட மருமக்கள் எல்லாரும். சரி, அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சேர்ந்து தான் தந்தவங்க. யார் யார் ரெண்டு பேரும் சொல்லிக் கொடுறேன் என்ன.
ம்
இதில் வந்து உங்களோட அம்மா, நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி அண்ணாவோட அம்மா என்ன.
ஓ
அடுத்தது சகோதரங்கள், மருமக்கள் மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் தந்தாங்க. அம்மா நிற்கிறாங்களா? அண்ணாட அம்மா
அம்மா நெல்லு அங்க மாமா கிட்ட போய்.
நிற்கிறாங்க, கூப்பிடலாமா? ஆ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூப்பிடுங்க.
சரி, ஓகே. எப்படி இருக்கு இந்த தருணம் அண்ணா? இந்த கவிதையை பார்க்கக்குள்ள அழுதுருக்கோம்.
நல்ல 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 சந்தோஷமா இருக்குது.
நல்லா இருக்கா கவிதை? சரி, அவங்களுடைய அந்த உறவு முறையை வந்து பிள்ளைகள் நல்லா மெருகூட்டி அவங்கள எழுதின ஒரு கவிதை தான் இது.
ம்.
சரியா? இப்போ நல்லா இருக்கு கவிதை, நல்லா இருக்கு. அவங்களுடைய பாசமே இந்த கவிதையில் அப்படியே இருக்கு. ஏன்னா இது நாலஞ்சு வரி கவிதையாக இருந்தாலும் கூட அஞ்சு தலைமுறை கடந்த ஒரு பாசம் மாதிரி ஒரு ஃபீலிங் இந்த கவிதையில் இருக்கு இல்லையா?
ம். ஓ, பாசம் ஓ.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சு இந்த கவிதையில்?
சரி.
அப்படித்தான் ஃபீலிங் ஏன்னா. சரி, ஓகே. உங்களை வந்து ரொம்ப பாசம் வச்சிருக்காங்களா உங்களோட மருமக்கள் மேலே, உங்களோட அம்மா, உங்களோட த சகோதரங்கள் எல்லாரும் உங்களை ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாங்களாம்.
ஆமாம். ஓ மாமல்ல. ஓ.
ஸோ உங்களை ரொம்ப பிடிக்குமன்றதால நீங்கள் பர்த்டேக்கு இங்கே எல்லாட்டியும் கூட கிஃப்ட்டை நாங்கள் கட்டாயம் சர்ப்ரைஸாக கொடுப்போம். நாங்கள் கொடுக்குறதையும் விட சர்ப்ரைஸாக கொடுத்தா மாமா ரொம்ப ஹாப்பியாகுவார். அது நம்மளோட ம அம்மா சொல்ல மகன் ரொம்ப ஹாப்பியாகுன்ற மாதிரி சகோதரங்களும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாகுவீங்க, உங்களை ரொம்ப பிடிக்கும், கட்டாயம் உங்களுக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே செய்ய சொல்லியிருக்காங்க. சரிதானே? இப்போ வந்து என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் thank you சொல்லிடலாம். வேறு ஏதாச்சும் சொல்லி அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தந்திருக்காங்க, ஹாப்பி தானே?
ஓ ஓ ஹாப்பி.
ஒரு எதிர்பாராத ஒரு தருணம் இது என்ன. அப்போ அதனால நீங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஹாப்பியான மூமெண்ட்ஸாக கொடுக்கணும். இப்போ என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
அது அது நல்ல சந்தோஷம் தான், மகிழ்ச்சியாக நம்மளுக்கு எது இருந்தாலும்.
வேறு ஏதாச்சும் சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தணும் நம்ம. இப்போ சாரி சார், சாரி thanks சொல்லாமலுக்கு வேறு ஏதாச்சும் சொல்லி நம்ம சர்ப்ரைஸ் சந்தோஷத்தை கொடுக்கணும்.
சரி.
இப்படியெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் செய்யணும்னு சொல்லி ஒரு மனசில் தோணுதான் செய்யலாம். எல்லாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு மனசில் ஒரு பாசம் இருக்கும், உள்நோக்கத்தில் உள்ள ஒரு பாசம் இருந்தால் மட்டும்தான் சர்ப்ரைஸாக செய்யறதுக்கு ஒரு மனம் வரும். ஸோ அதனால நீங்கள் ஏதாச்சும் சொல்லி அவங்கள ஹாப்பி பண்ணணும். ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க, பார்க்குற அடிக்க போகிறவங்க இருக்கு உங்களுக்கு.
அவன் அடிக்க மாட்டான் அவன்.
சரி அக்கா, அவங்க சேர்த்து சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லணும் இப்போ.
இதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. செஞ்ச ரொம்ப நல்லா மகிழ்ச்சி, எனக்கு சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப நன்றி தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றின்னு சொல்லணும் நீங்கள், நான் சொல்லக்கூடாது. சரி, ஹாப்பி தானே நாங்கள்?
ஹாப்பியோ.
ஓகே, உங்களை ஹாப்பி பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகேவா? ஃபேமிலி எல்லாரும் ஹாப்பியா? ஃபேமிலி எல்லாரும் ஹாப்பியான்னு கேட்குறேன். எல்லாரும் ஹாப்பியா? எல்லாரும் சந்தோஷம், நல்லா சந்தோஷம் தானே? ஓகே, உங்களை சந்தோஷப்படுறதுல எங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னென்னு எதிர்பார்க்கல, ஏதாவது சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கக்கூடாது, அதான் சர்ப்ரைஸ். சரி தானே? உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷம் பண்ணுறது எங்களுக்கு சந்தோஷம். ஓகே, அழகாக கேக் கொண்டு வந்திருக்கு. Happy birthday to you. Happy birthday dear. Happy birthday to you.